வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரில் இணைந்து கொள்ளும் நான் தனுரூபினி தனுரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் நூலக எரிப்பின் 43வது ஆண்டு நினைவு தினம் ஆறாத வடுக்களுடன் நினைவேந்தல். உயர்தர பெறுபேறுகளில் மாவட்டத்தில் யாழ் இந்து கல்லூரி முன்னிலை. இலங்கை தழுவிய ரீதியில் வடக்கு பின்னிலையில். ISIS ஆயுததார அமைப்புகளுடன் தொடர்புடைய தமிழர் கைது. 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை. இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்கெடுப்பு. வெப்ப அலைக்கு மத்தியிலும் மக்கள் வாக்களிப்பு. ஜெர்மன் தாக்குதலில் 7 பேர் காயம். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நகர்வு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவை கடந்த காலங்களில் ஆட்சி செய்த சிங்கள அரசின் கைக்கூலிகளால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட யாழ் நூலக எரிப்பு இடம்பெற்று இன்றுடன் 43 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. தென்கிழக்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ் நூலகம் கிட்டத்தட்ட 97,000 அரிய நூல்களுடன் எரிக்கப்பட்ட சம்பவம் தமிழ் மக்கள் மத்தியில் நீங்காத வடுவாக பதிவாகியுள்ளது.
தென்கிழக்காசியாவின் பெரிய நூலகமான யாழ் பொது நூலகம் JR ஜெயவர்த்தனவின் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கத்தின் ஆட்சிக் காலத்தில் 1981ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி காடியர்களால் திட்டமிட்டு எரிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரிக்கப்பட்டதன் 43ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ் மாநகர சபையின் ஏற்பாட்டில் இன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் ச. கிருஷ்ணேந்திரன் தலைமையில் இடம்பெற்ற நினைவேந்தலில் யாழ் பொது நூலகத்தின் பிரதம நூலகர் சிவகரன் அனுஷியா, நூலக ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது யாழ் பொது நூலகம் உருவாகுவதற்கு காரணமான செல்லப்பாவுக்கும் நூலகம் எரியூட்டப்பட்டதை அறிந்து உயிரிழந்த தாவீது அடிகளாருக்கும் சுடரேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் யாழ் நூலக எரிப்பின் 43வது நினைவேந்தல் இன்று மாலை 5 மணிக்கு யாழ் நூலக முன்றலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெறவுள்ளது.
இலங்கையில் நடைபெற்று முடிந்த 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த மாணவர்கள் சிறந்த பெறுபேறுகளை பெற்று சாதனை படைத்துள்ளனர். இருப்பினும் நாடு தழுவிய ரீதியில் தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள மாணவர்கள் முதலிடங்களை பெறுவதற்கு தவறியுள்ளனர்.
இலங்கையில் கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்ற 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியுள்ளனர். இந்த பரீட்சைக்கு தோற்றியவர்களில் 2,29,057 பாடசாலை மாணவர்களும் 40,556 தனியார் விண்ணப்பதாரிகளும் அடங்கியிருந்த நிலையில் நேற்று பரீட்சையின் பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியைச் சேர்ந்த 56 மாணவர்கள் 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளனர். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் 2 ஏ சித்திகளை 30 மாணவர்களும் A 2B சித்திகளை 24 மாணவர்களும் பெற்றுள்ளனர். யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையில் 30 மாணவிகள் 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளனர். 2 AB சித்திகளை 29 மாணவிகளும் 2 AC சித்திகளை 8 மாணவிகளும் 2 AS சித்தியை 1 மாணவியும் A 2B சித்திகளை 12 மாணவிகளும் ABC சித்திகளை 16 மாணவிகளும் பெற்றுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரியில் 24 மாணவிகள் 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளனர்.
போத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் 284 பேர். இவர்களில் அதி விசேட சித்தியை பெற்று, அது 3A சித்தியை பெற்று 24 மாணவர்கள் சித்தியடைந்திருக்கின்றார்கள். இவற்றிலே வர்த்தக பிரிவிலே யாழ் மாவட்டத்திலே முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார் எமது வர்த்தகத்துறை மாணவி செல்வி கிருத்திகா பத்மலோலன் அவர்கள் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தினை பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்.
அத்துடன் யாழ் இந்து மகளிர் கல்லூரி மாணவி கீர்த்திகா பத்மலோஜன் வணிக பிரிவில் யாழ் மாவட்டத்தில் முதல் நிலையை பெற்றுள்ளார்.
2023 பிரிவில் ஏ லெவலில் நான் வர்த்தக பிரிவில் கல்வி கற்றிருந்தேன். அதில் என்னை சிறந்த சித்தி பெற்றிருக்கேன், அதாவது 3A பெற்றிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் பெற்றிருக்கேன். நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஆனால் கிடைச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சாவகச்சேரி இந்து கல்லூரியில் 19 மாணவர்கள் 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளனர். தென்மராட்சி மீசாலை வீரசிங்கம் மத்திய கல்லூரி மாணவன் மதியழகன் டினோஜன் பொறியியல் பீடத்தில் யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் 47வது இடத்தையும் பெற்றுள்ளார். மேலும் உயர்தர பரீட்சையின் கலைப்பிரிவில் பண்டத்தரிப்பைச் சேர்ந்த மீன் வியாபாரியின் மகளான வஜினா பாலகிருஷ்ணன் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் 32ஆம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். குறித்த மாணவிக்கு பலரும் தமது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
போன் வசதி கூட என்னோட ஆரம்பத்தில் இல்லை. நான் போன் மூலமாக எல்லாம் படிக்கல. சூம் கிளாஸ் நடக்கும் போதெல்லாம் என்கிட்ட போன் இல்லாமல் இருக்கும்போது என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள்கிட்ட போய் தான் நான் படித்தேன். நான் அப்படி கஷ்டப்பட்டு தான் நான் படித்தேன். நான் அதுக்கு பிறகு எங்களுடைய உறவினர் ஒரு ஆள் வெளிநாட்டிலேருந்து தான் எனக்கு போன் தந்து இப்போ போன் மூலம் படித்தேன். நான் முதல் ஆரம்பத்தில் இந்த வீடு கூட எங்கள்கிட்ட இல்லை. முதல் குடிசை வீடு தான் இருந்தது. அதில் தான் முதல் அங்கேருந்து நாங்கள் வெயில் என்றாலும் சரியான இதாக இருக்கும், மழை என்றாலும் இதாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் இந்த வீடு கட்டினாங்க. அதுக்கு பிறகு இந்த வீடு எல்லாம் எங்களுக்கு வந்தது.
கஷ்டத்துக்கு மத்தியில் தான் படித்தேன் நான். கஷ்டங்கள் நிறைய வந்தாலும் படிப்பை கைவிடக்கூடாது. படிப்பு தான் எங்களுக்கு கை கொடுக்கும். ஆகவே வளர்ந்து வருகிற மாணவர் சமுதாயம் என்னை போல ஒரு நல்ல சிறந்த ஒரு மாணவர்களாக திகழ வேண்டும். அவர்கள் நிறைய விடயங்களை மேலும் மேலும் கற்க வேண்டும். நான் சாந்தி கிராமத்தில் வசிக்கிறேன். பட்டத்தரிப்பு பிரதேசத்தில் இருக்கிற சாந்தி என்ற ஒரு கிராமம் மிகவும் பின்தங்கிய கிராமம். என்னதான் இருந்தாலும் எங்களுடைய கிராமத்தில் இன்னும் இன்னும் படித்து படித்து நிறைய பேர் முன்னேறுவினம். ஏற்கனவே நிறைய பேர் யூனிவர்சிட்டிக்கு போகிற லெவலில் இருந்திருக்கினம். இன்னும் என்னை விட இன்னும் நிறைய மாணவர்கள் வர வர எங்களோட கிராமத்தில், சாந்தி கிராமத்தில் இன்னும் நிறைய பேர் சாதிக்க வேணுமென்று நினைக்கிறேன். அதோட நான் என்னுடைய அடுத்த இலக்காக நான் நினைக்கிறது தமிழ் ஸ்பெஷல் செய்து தமிழ் லெக்சரராக வரணுமெண்டு.
வவுனியாவில் 102 வருட கால வரலாற்றை வவுனியா அல் இக்பால் மகாவித்தியாலய மாணவிகள் இருவர் மாற்றியமைத்து சாதனை படைத்துள்ளனர். வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட சூடுவந்த புலவு அல் இக்பால் மகாவித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டு 102 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் வெளியாகிய உயர்தர பரீட்சை பெறுபேற்றில் முதன் முறையாக இரு மாணவிகள் கலைப்பிரிவில் 3 சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளனர். அந்த வகையில் நகார் பாத்திமா சுகா என்ற மாணவி தமிழ், புவியியல், வரலாறு ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியை பெற்று மாவட்ட மட்டத்தில் 12வது நிலையை பெற்றுள்ளார். மனாஸ் பாத்திமா அப்னா என்ற மாணவியும் தமிழ், புவியியல், வரலாறு ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியை பெற்று மாவட்டத்தில் 31வது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார்.
இலங்கையில் ISIS ஆயுததார அமைப்புடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் பிரதான சந்தேக நபரான ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மன் ஜெராட் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இவர் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார்.
இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து ISIS ஆயுததார அமைப்புடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மன் ஜெராட் பேணி வந்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து அவரை கைது செய்வதற்கான விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அவர் தொடர்பாக தகவல் தருபவர்களுக்கு 2 மில்லியன் ரூபாய் வழங்கப்படும் எனவும் காவல்துறையினர் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் ஜெராட் புஷ்பராஜா ஒஸ்மன் ஜெராட் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினர் இணைந்து நடத்திய விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் 72 மணித்தியாலம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார்.
மாத்தளை தோட்டப்புற மக்களின் வீடுகளை குடிசார் பாதுகாப்பு திணைக்களத்தினூடாக புனர்நிர்மாணம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித் பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். குறித்த பகுதிகளில் வாழும் மக்களின் மிக நீண்ட கால தேவையாக கருதப்படும் வேலை திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
மாத்தளை ரத்தோட்ட பிட்டகந்த என்ற தோட்டத்தில் லயன் வீடுகளில் வாழும் மக்களின் கூரைகளை புனரமைக்கும் பணிகளை குடிசார் பாதுகாப்பு திணைக்களத்தின் ஊடாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த புனரமைப்பு பணிகளை 2 மாத காலப்பகுதிக்குள் நிறைவு செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சருமான பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முக்கியஸ்தர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கமையவே இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பின்தங்கிய மற்றும் தோட்டப்புறங்களில் வாழும் மக்களுக்கு தேவையான நிவாரண நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டி அமைச்சர் இதற்கமையவே இந்த வேலை திட்டத்தை குடிசார் பாதுகாப்பு திணைக்களத்தின் ஊடாக 2 மாத காலப்பகுதிக்குள் முன்னெடுக்க உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் கடந்த காலங்களில் பயனற்ற அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டமையினாலேயே நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். நாட்டினை மீட்டெடுக்க எதிர்கால சந்ததிக்கு சிறந்த கல்வியை போதித்து அதன் மூலம் அவர்கள் தற்போதைய வங்குரோத்து நிலையிலிருந்து வெளிவர ஏற்பாடுகள் செய்து கொடுக்க வேண்டும் என அம்பாந்தோட்டையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் பாடசாலை கல்வி முறையை சகல வசதிகளுடன் பலப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் நாட்டிற்கு லாபமில்லாத பாரிய அளவிலான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் பாடசாலை கட்டமைப்பில் உள்ள பௌதீக மற்றும் மனிதவள பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லாபம் ஈட்டாத திட்டங்களில் முதலீடு செய்யப்பட்டமையினாலேயே நாடு வங்குரோத்தடைந்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒரு சிலரின் குடும்பங்களுக்கு நாட்டையே எழுதி வைத்துள்ளமையால் நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே குறித்த நிலையிலிருந்து நாட்டினை மீட்டெடுக்க எதிர்கால சந்ததிக்கு சிறந்த கல்வியை போதித்து அதன் மூலம் அவர்கள் வங்குரோத்து நிலையிலிருந்து வெளிவர ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.